Welcome to Sahas academy. நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மரபு கவிதை. மரபு கவிதையில் இருக்கக்கூடிய கவிஞர்களை பற்றின வினாக்கள், Tnpsc யில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் தேன்மலை. மற்ற எழுதிய நூல்கள் காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி. இந்த மூணுமே வந்து கவி கவிஞர் முடியரசன் எழுதினது. காரைக்குடி மீ சு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் முடியரசன். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் முடியரசன். முடியரசன் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இயற்றிய நூல்களை பார்த்துருவோம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது மூன்றுமே முடியரசன் இயற்றிய நூல். இயற்றாத நூல் நீலமேகம். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் எது? பூங்கொடி. காட்சிக்கு புவி புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் முடியரசன். அடுத்தது வாணிதாசன் பத்தின வினாக்கள், ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்கப்பட்ட வினாக்கள். தமிழ் பிரெஞ்சு கையகரம் முதலி எனும் நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேட்ஸ்வொர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது செவாலியர் விருது. எத்திராசுலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் வாணிதாசன். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் வாணிதாசன். வாணிதாசனின் நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம். சுரதா. சுரதா எழுதிய சுரதா அவர்களை பற்றி Tnpsc யில் கேட்கப்பட்ட வினாக்கள். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்றவர் சுரதா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் தேன்மலை. கீழ்கண்ட கூற்றுகளை படித்து சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒன்று, இரண்டு, நான்காம் கூற்றுகள் சரியானது. உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் தி ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார். தேன்மலை எனும் கவிதை நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது. அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசனின் தலை மாணாக்கராக போற்றப்பட்டவர் யார்? சுரதா. உரைநடையின் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம் என்ற கவிதை வரியின் ஆசிரியர் கவிஞர் சுரதா.
இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் சுரதா. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? தேன்மலை. கவிஞர் கண்ணதாசனின் வினாவிடைகள். கண்ணதாசன் பணியாற்றிய இதழ் பணியாற்றிய இதழை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். தென்றல், முல்லை, தமிழ் மலர் மூன்றிலுமே கண்ணதாசன் பணியாற்றிருக்காங்க. பணியாற்றாத இதழ் குயில். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் ராச தண்டனை. பொறுத்துக. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், பாரதிதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் கூறியவர் கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும், கவிமணி. கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் கண்ணதாசன். கள்ளக்குடி மகா மாகாவியம் நூலின் ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசன். சேரமான் காதலி எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் கவிஞர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசை பாடலை இயற்றியவர் கவிஞர் கண்ணதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் புது கவிதைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிடுங்க. Thank you.